அனைவருக்கும் வணக்கம். நான் இளங்கோ. நம்ம இப்போது தருமபுரியிலிருந்து பாலக்கோடு மற்றும் பாப்பாரப்பட்டிக்கு போகக்கூடிய இந்த வழித்தடத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதாவது பழைய தருமபுரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழியிலேருந்து நேராக போனோம்னா கிருஷ்ணகிரி போகக்கூடிய அந்த பைபாஸ் பாலம் வரும். அந்த பாலத்துலேருந்து நேராக இன்னும் முன்னாடி போனோம்னா பாலக்கோடு ராயக்கோட்டைக்கு போகிற அந்த பாலம் வரும். அதையும் தாண்டி அப்படியே கீழே போனோம்னா மேலே பாப்பாரப்பட்டிக்கு போகிற வழி இருக்கும். அதாவது இந்த பழைய தருமபுரியிலேருந்து இந்த குறிப்பிட்ட இடங்கள் மற்றும் பாப்பாரப்பட்டி வரைக்கும் நினைக்கிறேன். இந்த சாலை வந்து பார்த்திங்க அப்படின்னா விரிவுபடுத்தக்கூடிய பணிகள் வந்து ஆரம்பித்து நடந்து வந்துட்டு இருக்குது. இந்த வழி வந்து பார்த்திங்க அப்படின்னா தருமபுரியில் இருக்கிற எல்லா வழித்தடமும் முக்கியம்தான். அதில் இந்த வழி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு வழித்தடமாக இருக்குது. இதில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, பழைய தருமபுரியிலேருந்து கிருஷ்ணகிரி போகிறதுக்கு நேராக போய் பைபாஸில் அப்படியே கீழே ஜாயின் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் எல்லாம் ஏற்படுறதுனால அந்த பழைய தருமபுரியிலேருந்து இடதுபுறம் அந்த பாலக்கோடு ரோட்டுக்கு போய் அப்படியே அந்த மேம்பாலத்தில் பூந்து வலது பக்கம் திரும்பி பைபாஸில் போய் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மாற்றி விட்டாங்க. அது உண்மையாலுமே போக்குவரத்து நெரிசலை குறைச்சிருக்கு, விபத்துகளையும் குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முக்கியமான சிறப்பம்சம் பெற்றது. பாலக்கோடு, பாப்பாரப்பட்டி அந்த சுற்று வட்டாரத்துக்கு போகணும் அப்படின்னா மக்கள் இந்த வழித்தடத்தை தான் நம்ம பயன்படுத்த வேண்டிய நிலை இருக்குது. இந்த வழித்தடம் பார்த்திங்கன்னா இரு வழி பாதையாகத்தான் இருந்தது. அதாவது ஒரு இரண்டு புறங்களும் பறந்து விரிந்த புளிய மரங்கள், வேப்ப மரங்கள், ஒரு சில இடங்களில் அரச மரங்கள்லாம் கூட இருந்தது. புங்கன் மரங்கள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான மரங்கள் இந்த சாலையின் இரு புறங்களும் அலங்கரித்து நிழல் தந்து கொண்டிருந்தது. அவற்றை எல்லாம் வெட்டி விட்டு தற்பொழுது இந்த சாலை விரிவுபடுத்தப்பட்டு விட்டது. இதோ தெரியுது பார்த்தீங்களா, இந்த சாலை தான். அந்த இடத்துல கிடக்குது பாருங்கள் மரங்கள் எல்லாம் வெட்டி அங்கங்கே போட்டு வச்சுருக்கிறாங்க. எனக்கு என்னமோ அந்த மரங்கள்லாம் வெட்டுறதுக்கு குத்தகை விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வெட்டி அது மூலியமாகவும் அரசுக்கு வந்து வருவாய் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கணும். அது யாருக்கு குத்தகை விட்டாங்க அப்படின்றது அது அரசு ஊழியர்களுக்கு தான் தெரியும். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். தற்பொழுது இந்த பாதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முழுமையாகவே முடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சின்ன சின்ன வேலை இருக்குது. அதாவது இந்த வெள்ளை கோடு போடுறது, அப்புறம் இப்போ அங்கங்கே தடுப்பு சுவர் கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணிகள் இருக்குது. இந்த வழித்தடத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படக்கூடிய இடங்களில் வந்து கழிவு நீர் கால்வாய்கள், ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியும் வந்து கொஞ்சம் உழவு பணிகள் பெருசாக ஆரம்ப காலத்தில் இருந்து தற்பொழுது உழவு பணிகள் இப்போ பெருசாக நடக்கிறதில்ல. ஏன்னா வானம் பார்த்த பூமி அப்படின்றதுனால மழை பெஞ்சால் வெள்ளம் நடக்கும், இல்லை அப்படின்னா சும்மா விட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க போர் போட்டுக்கிறாங்க, கிணறு இருந்தால் கிணறு எடுத்துக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் இங்கே வானம் பார்த்த மழை அது நல்லா பெஞ்சுன்னா மட்டும்தான் இங்கே உழவு பணிகள் அதிகமாக நடக்கும். அப்படி இருக்கிற சூழலில் இந்த இடத்துல வாய்க்கால்களும் நிறையா போகுது. வாய்க்கால்கள் எல்லாத்தையுமே கழிவு நீர் ஓடுற வாய்க்காலாக மாற்றிவிட்டாங்க. ஆமாம், அந்த தேவைப்படக்கூடிய இடங்கள்லையும் கழிவு நீர் வாய்க்கால்களையும் அமைச்சு புதுசாக, அதான் பாலம் சொல்லுவோம் இல்லைங்களா, பாலத்தையும் கட்டி இந்த பாதைகளை வந்து விரிவுபடுத்தும் பணி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக நடந்து வந்திருந்தது. கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த வழித்தடத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து நெரிசல் பெருசாக அந்த வழித்தடத்தில் முன்னாடி இருந்துச்சா அப்படின்னு தெரியல. ஆனால் அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, காலமாற்றத்துக்கு தகுந்த மாதிரி போக்குவரத்து விரிவுபடுத்த வேண்டும், சாலைகளை விரிவுபடுத்தினா போக்குவரத்து நெரிசல் குறையும் அப்படிங்கிறதுனால அங்கே விரிவுபடுத்தணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று விரிவுபடுத்திட்டாங்க, இதை நம்மளால் மாற்ற முடியாது. கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் அதோடு சேர்ந்து அப்படியே ஓட வேண்டியது தான். ஏன்னா ஒன்று, வெயிலுக்கு எங்கேயும் ஒதுங்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. நேராக விட்டிங்கன்னா அதை பாருங்க, அந்த பாலத்துக்கு வந்தால் மட்டும்தான். இங்கே வேணால் கொஞ்ச நேரம் நிழலுக்கு நின்றுட்டு போனால் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிழல் எங்கேயும் இல்லை. அதாவது சாலை ஓரங்களில் மரங்கள் இல்லை. ஒருவேளை இந்த சாலையெல்லாம் விரிவுபடுத்தப்பட்டுட்டு நெடுஞ்சாலைத்துறை சார்பாக புதிய மரங்கள் மரக்கன்றுகள் வச்சு நட்டு வளர்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை நட்டு வளர்த்தாங்க அப்படின்னா உண்மையாலுமே அது ஒரு நல்ல விடயமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நாட்டில் புவி வந்து பார்த்திங்கன்னா வெப்பமயமாகுதல் மிக அதிகமாக போயிட்டுருக்குது, மரங்களுடைய எண்ணிக்கை குறைவால். இந்த சாலையை விரிவுபடுத்தும் போது வெட்டின மரங்களுக்கு ஈடாக இருபுறங்களும் மரங்களை எதை மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நெடுஞ்சாலைத்துறையினுடைய கடமை மற்றும் நம்ம அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுடைய கடமையாகவும் இருக்குது. நெடுஞ்சாலைத்துறை வச்சு வளர்த்துறாங்களோ இல்லையோ, அந்த பகுதியில் அந்த பகுதி மக்களாகி நீங்களும் உங்கள் வீட்டுக்கு முன்னாடியோ கடை முன்னாடியோ ஒரு அழகான மரத்தை நட்டு கண்டிப்பாக வளர்த்துங்க. அது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அந்த பகுதி மக்களுக்கும் அந்த வழித்தடத்தில் பயணிக்கிற எல்லா மக்களுக்குமே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புவி வெப்பமயமாகுது, அதாவது உலகம் வெப்பமயமாகுது இல்லைங்களா, அந்த வெப்பத்தையும் கொஞ்சம் குறைக்கும். அது இந்த கோடை காலங்களில் ஏற்படுகிற வெப்பத்திலிருந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து தற்காத்துக்கிறதுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். இந்த வழித்தடம் கூடிய விரைவில் முழுசாக முடியும் போது அதுக்குண்டான பதிவும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய விருப்பத்தை லைக் பண்ணி தெரிவிங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் மறக்காத பதிவு பண்ணிட்டு போங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பார்ப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் மறக்காமல் நம்மளுடைய இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலும் புதிய வீடியோக்கள் வர்றதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.